ஐயா கொண்டு விட்டானுவ நம்ம எஸ்ஐ சண்முகவேலுன்னு கத்துன பிறகுதான் காவல்துறை அலர்ட் ஆகி எதுவரை அலர்ட் ஆயிருக்கு? சென்னை வரை அலர்ட் ஆயிருக்கு. இது திட்டமிட்டு தொழில்முறை குற்றவாளிகள் தான் இவ்வளவு திட்டமிட்டு ஒரு உயிரெடுப்பான். மறைந்த சண்முகவேல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மகேந்திர எம்எல்ஏ விசாரிச்சிருக்கார்.
எங்கேயோ இடிக்குதே இதுவே.
பொள்ளாச்சி
ஒருவேளை அதற்கு பழி வாங்குற விதமா தான் இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். மகேந்திரனுடைய பண்ணை வீட்டுல இந்த குற்றவாளி தங்கப்பாண்டியன் மணிகண்டனுக்கு என்ன வேலை? உங்க வீட்டுல யார் தங்குறான்னு உங்களுக்கு தெரியல, அது உங்க வீடா, அது உங்க தோப்பா? அப்போ இவர் ரியல் எஸ்டேட் பண்றதுக்காக அவங்க தங்க வச்சிருந்தாரா, இல்லை ஏதாவது இடங்கிடம் மடக்குவதற்கு, இல்லை ஏதாவது சமூக விரோத செயலுக்காக இவரை தங்க வச்சிருந்தாரா? யோசிக்க நேரம் இல்லாமல் encounter செய்யப்பட்டார். இவர் எப்ப encounter செஞ்சிருந்தா ஒரு சண்முக வேலை காப்பாற்றிருக்கலாம்.
இல்ல புடிச்சு ஜெயிலையாவது போட்டிருக்கணும்ல
ஜெயில போட்டா பெயில வந்துருவான். இந்த குற்றவாளிகளுக்கு ஒரே தீர்வு பல என்கவுண்டர்கள்.
ஐயா. இப்ப அரசியல்வாதி நினைச்சா அப்போ ஒரு போலீஸை கூட கொலை செய்ய முடியும்
அரசியல்வாதி கொலை செய்யறது இல்லை, இந்த குற்றவாளிகள் செய்யறான். குற்றவாளிகள் யாருடைய பாதுகாப்புல இருக்கான்? அரசியல்வாதி பாதுகாப்பு.
அரசியல்வாதியோட பாதுகாப்புல.
நீங்க பல குற்றவாளிகள் ஒளிஞ்சுக்கிற இடம் இது அரசியல்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருப்பூர்ல எஸ்எஸ்ஐ சண்முகவேல தலை துண்டிக்கிற வகையில வெட்டி கொடூரமா கொலை செய்த சம்பவம் நம்மளால பார்க்க முடியுது ஐயா. அதுல ஒரு குற்றவாளியான மணிகண்டன் என்கிற ஒரு நபரை போலீசார் encounter பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்தும் இந்த encounter குறித்தும் சொல்லுங்க ஐயா.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுடைய பண்ணை வீடு, அவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பு.
40 ஏக்கர்ல.
அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் போயே 3 வருஷம் ஆச்சுங்கிறாரு. அப்போ பல 40 ஏக்கர் இருக்கு, பல 30 ஏக்கரா இருக்கு. ஒரு ஏக்கர் இருந்தா அங்க போய் பார்ப்பீங்க. உங்களுக்கு பல 40 ஏக்கர் பண்ணை வீடு இருந்தா எங்க போய் பார்ப்பீங்க? இவர் சாதாரண நில தரகராக வாழ்க்கை ஆரம்பித்தவர் இந்த மகேந்திரன். நீங்க பாலக்காட்டு கணவாய் உடல்பேட்டை வழியா வரும் அந்த காத்து, நிறைய விண்டு மில்லு இருக்கு, அதாவது காற்றாடி, ராட்சச காற்றாடி. அதுல இருந்து எதை எடுப்பாங்க? மின்சாரம் எடுப்பாங்க. அதுக்கு நிலம் வாங்கி கொடுக்கிற தரகராக வாழ்க்கையை ஆரம்பித்தவர் தான் இந்த மகேந்திரன். எப்படி 2014 நாடாளுமன்ற உறுப்பினராக முடிஞ்சது? நீங்க அதுக்கு முன்பு ஒரு பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கார்.
1 கோடி ரூபாய் ஒரு ஏக்கர் நிலம். அந்த நிலத்துக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்து அட்வான்ஸ் வாங்குவார். நிலத்தை கையகப்படுத்துறது எவ்வளவுக்கு அட்வான்ஸு? 5 லட்சம்.
5 லட்சம்.
1 கோடிக்கு வித்துருவார். நிலம் காரனுக்கு பணம் போய் சேர்றதுக்கு பல மாதம் ஆகும். இப்படி பல கோடி பணம் வந்து சேருது. பணம் வந்து சேர்ந்த பிறகு 2014 அப்பொழுது அதிமுக ஆட்சி. நீங்கள் பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு சில கோடிகளை கொடுக்குறாரு. ஏன்னா அதிமுக பல தொண்டன் இருக்கிறான், குழி தோண்டிட்டு குச்சி நட்டிட்டு போஸ்ட் ஓட்டிட்டு பல தொண்டன் இருக்கிறான். அவனெல்லாம் எம்பி ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது. நிலத்தரகர்.
இந்த
அப்போ மகேந்திரா ஜெயராமனுக்கு பொட்டியை கொடுக்குறாரு, வேலுமணிக்கு பொட்டியை கொடுக்குறாரு, அங்கிருந்த ராவணனுக்கு பொட்டியை கொடுக்குறாரு, சசிகலா வரைக்கும் பொட்டியை கொடுத்து ஒரு பேரூராட்சி தலைவர் என்னவாயிடுறாரு? நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடுறாரு. இதுதான் இவருடைய பின்னணி. இவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையனுடைய சம்பந்தி, செங்கோட்டையனுடைய சம்பந்தி, செங்கோட்டையனுடைய மகன் கதிருடைய மகனுக்கு தான் இவர் பொண்ணை கொடுத்துருக்கு.
சம்மன்
கோடிகள் வந்த பிறகு சம்பந்தம் எப்படி இருக்கு? பல கோடிகளோடு நடக்குது. அப்போ இந்த மகேந்திரனுடைய பண்ணை வீட்டில் இந்த குற்றவாளி தங்கப்பாண்டியன் மணிகண்டனுக்கு என்ன வேலை? பல வழக்கு நிலுவையில் இருக்கு. நீங்க ஒரு சீருடை அணிந்த ஒரு காவல்துறை சிறப்பு ஆய்வாளர், இவரை 57 வயது நிறைவடைந்த ஒருவரை என்னதான் போதை இருந்தாலும் துரத்திட்டு போய் அவர் தப்பி ஓடுறாரு அருவாளா கண்டு. இந்த சண்முகவேல், மறைந்த சண்முகவேல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மகேந்திர எம்எல்ஏ விசாரிச்சிருக்கார்.
எங்கேயோ இடிக்குதே இதுவே.
பொள்ளாச்சி, ஏன்னா இவர் யாருடைய சிசியா, யாருடைய பினாமி? பொள்ளாச்சி ஜெயராமனுடைய சிசிய பினாமி யாரு?
ஏன்
நம்ம எம்எல்ஏ மகேந்திரன்.
ஒருவேளை அதற்கு பழி வாங்குற விதமா தான் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். இது யாருடைய வேலை? காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். காவல்துறை தான் இதை கண்டுபிடிக்கணும்.
ஆனா பொதுவா செய்திகள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, இது ஒரு குடும்ப தகராறா ஏற்பட்ட பிரச்சனை தான், மது போதையில இருந்ததுனால இவர் போய் அது கொலையா மாறிடுச்சு அப்படின்னு சோசியல் மீடியால பேசிக்கிறாங்க, நியூஸ்ல இருக்கு. பட் இப்படியும் ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்றது இப்பதான் நமக்கு தெரிய வருது.
ஆமாம் ஆமாம். இவர் இந்த ப்ரொஃபஷனல் அக்யூஸ்டு, குற்றவாளிகள், இந்த தொழில்முறை குற்றவாளிகளை அந்த 40 ஏக்கரை பண்ணை வீட்டில் தென்னந்தோப்புல ஏன் பாதுகாக்கிறார்? ஏங்க, ஒரு உங்கள் வீட்டில் யார் தங்குறான்னு உங்களுக்கு தெரியல, அது உங்கள் வீடாது, உங்கள் தோப்பா? அப்போ இவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக அவங்க தங்க வச்சுருந்தாரா? இல்லை ஏதாவது இடங்கிடம் மடக்குவதற்கு, இல்லை ஏதாவது குற்ற செயல், சமூக விரோத செயலுக்காக இவரை தங்க வச்சிருந்தாரா?
ஐயா, அதிலும் இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க 3 பேருமே கடந்த 2 மாதங்களா தான் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. பார்த்தா இப்போ எஸ்ஐ சண்முகவேல் இல்ல நம்ம கிட்ட. அப்ப இது வேணும்னே பிளான் பண்ணி பண்ணப்பட்ட கொலையா இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இது இல்லை. இப்போ அந்த கூட வந்த அந்த ஓட்டுநர் ஆயுதப்படை அழகுராஜ் 4 கிலோமீட்டர் தப்பிச்சு ஓடி இருக்காரு.
ஆயுதப்படை அழகுராஜ்.
அவர் உயிரை காப்பாற்றி கொள்ள ஓடி போய் ஸ்டேஷனில் விழுந்து ஐயா கொண்டு விட்டானுவ நம்ம எஸ்ஐ சண்முகவேலுன்னு கத்துன பிறகுதான் காவல்துறை அலர்ட் ஆகி எதுவரை அலர்ட் ஆயிருக்கு, சென்னை வரை அலர்ட் ஆயிருக்கு. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியை சீருடையோடு யூனிஃபார்மோடு ஒருத்தன் ஒரே வெட்டு நடுமண்டையில, இது யார் செய்வா? அடுத்த வெட்டு கழுத்துல உயிர் போயிடுச்சு. கோபத்துல வெட்ட கையில கால வெட்டுவோம், பொழைச்சிக்கலாம், ஆஸ்பத்திரியில படுத்துக்கலாம்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
இது திட்டமிட்டு தொழில்முறை குற்றவாளிகள் தான் இவ்வளவு திட்டமிட்டு ஒரு உயிரெடுப்பான்.
வேணும்னே இந்த 3 கூலிப்படைகளையும் அங்க தங்க வச்சு கொலை நடந்திருக்கா?
இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்க என்னதான் போதை இருந்தாலும் பெத்த அப்பா இருக்கா, ஆத்தா இருக்கா, என்னையா பண்ணிட்டா? சட்டத்தை பாதுகாப்பது ஒரு தப்பா? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற ஒரு போலீஸ் நல்ல ஆளுன்னு வேற சொல்றாங்க. அவரை கைவிட்டு வாங்க மாட்டார், லஞ்சம் வாங்க மாட்டார், நேர்மையான அதிகாரி. எதுல இருந்திருக்காரு? பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஸ்பெஷல் ஸ்குவாடு ஒரு பணியாற்றி இருக்காரு. அப்ப இவ்வளவு ஒரு நேர்மையான அதிகாரி துரத்தி துரத்தி கொள்ளுவதற்கு என்ன காரணம்? encounter பண்ணியாச்சு. உண்மையாவே இந்த அரசை பாராட்டுகிறோம், காவல்துறை உயர் அதிகாரிகளை பாராட்டுறோம், வாஸ்தவம் தான். டேவிட்சன் அவரை தூக்கிட்டு போறாரு, இந்த பக்கம் சங்கர் ஜிவால் தூக்கிட்டு போறாரு. ரைட், ஓகே, சரிதான். ஆனால் நீங்க எத்தனை தங்கப்பாண்டி இருக்கான் ஒளிஞ்சிருக்கான்? கூலிப்படை தமிழ்நாடு முழுக்க இருக்கு. சிவகங்கையில் ஒரு கூலிப்படை கும்பல் இருக்கு, தூத்துக்குடியில் இருக்கு, திருநெல்வேலியில் இருக்கு. ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு கொலை, ஒரு இராணுவ வீரனுக்கும் அவன் மனைவிக்கும் இங்கே சந்தேகப்பட்டு இராணுவ வீரை ஒரு கூலிப்படையை அனுப்புகிறான். கூலிப்படையை அனுப்பி கூலிப்படை அந்த பெண்ணை கொன்று முகத்தை சிதைக்கிறான். இன்ஸ்பெக்டர் காவல் நிலையத்தில் அவன் குற்றவாளி வைத்திருக்கிற பொழுது சொல்ற, சார் 24 ஹவர்ஸில் என்ன ரிமாண்ட் பண்ணுங்க, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு, ரிமாண்ட் பண்ணுங்க. யார் சொல்றா?
குற்றவாளி.
குற்றவாளி காவல்துறை ஆய்வாளர் பார்த்து சொல்றான். எஸ்பி அடிக்க வேண்டான்ட்டாரான். ராமநாதபுரம் எஸ்பி, அவர் ராமநாதபுரம் திமுக மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் சொல்றதான் கேட்பார். எல்லா மாவட்டம் அப்படித்தான் இருக்கு. அடிக்க வேண்டாம் அவனை, அடுத்த கொலை செய்வதற்கு முன்பு அவனை encounter பண்ணிருக்கணுமா இல்லையா? உங்களை யாரையா கேட்கிறா? பொதுமக்கள் தான் அவனை encounter பண்ணு. அடுத்த கொலை செய்வதற்கு முன்பு அவனை encounter பண்ணுவதில் என்ன தப்பு? இப்ப பண்ணிருக்கீங்களா? இதை முதலே பண்ணியிருந்தா ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். சண்முகவேலுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இப்ப வந்து சங்கர் ஜிவாலும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் நம்ம செந்தில் வேலனை தூக்கிட்டு போறாங்க, இறுதி அஞ்சலி. ஆனால் பல குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறான். பல குற்றவாளிகள் நீங்க இறுதி அஞ்சலி செலுத்த வேண்டியிருக்கு.
ஐயா, கூலிப்படையா இருந்தாலுமே கூட ஒரு போலீஸே கொலை செய்யற அளவுக்கு எங்க இருந்து இவனுங்களுக்கு எல்லாம் தைரியம் வருது?
எங்கிருந்து தைரியம் வருதுன்னா, இந்த குற்றவாளிகளை எந்த நீதிமன்றத்தில் இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கு தண்டனையோ கிடைக்கல. கொலை செய்வது என்பது கூலிப்படைக்கே அன்றாடம் அவர் செய்கிற வேலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது. வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு போய் வேலை பார்க்குறார், பேராசிரியர் கல்லூரிக்கு போகிறார், டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போகிறார், அவர் கேமராவுக்கு போகிறார், நீங்கள் ஆங்கர் வேலை பார்க்குறீங்க, நான் அரசியல் பேசுகிறேன். யாவோ அவனுக்கு ஒரு வேலை இருக்குது. காலை எந்திரிச்சோன்னே இதான் வேலை. இந்த கூலிப்படைக்கு என்ன வேலை? கொலை செய்வது தொழில்முறை வேலை. இவர்களை என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் என்ன பண்ணணும்? ஆக நீங்கள் இப்போ மகேந்திரன் எம்எல்ஏ உடைய தோட்டத்தில் இந்த குற்றவாளிகள் 2 மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ அடைக்கலம் கொடுப்பதற்கு எப்படி அவர் சம்மதிச்சார்?
ஆனா இப்ப மகேந்திரன் எதுவுமே தெரியாத மாதிரி சண்முகவேலனுடைய மகனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு ஐயா.
இல்லை, அது அரசியல்வாதி உங்களுக்கு மெகா நடிகர்களாக இருப்பார்கள்.
தெரிஞ்சதான் உங்களுக்கு.
வா, மகேந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் 4 ட்ராக் எடுக்கிறார். 300 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் பினாமியில் எடுக்கிறார். 300 கோடி, அதில் எப்படி 100 கோடி கிடைச்சிருக்கு, 30%. மெரினா பீச்சில் ப்ளூ பீச்சுன்னு ஒரு திட்டம், ஸ்விம்மிங் பூலை ஒட்டி எல்லாமே வந்து மூங்கில்ல சேர் போடுற திட்டம், 8 கோடி ரூபா. 8 கோடியை நீங்கள் டிவி கட்சி நிறுவனமும் அங்கே இருக்கிற கவுன்சிலர் மதன்குமாரும் துணை மேயர் மகேஷ்குமாரும் 8 கோடியை அப்படியே சுவாகா பண்ணிட்டாங்க. 300 கோடி ரூபா 4-வே ட்ராக் எடுத்தவர் தான் மகேந்திரன். அப்போது நில புரோக்கர், விண்டு மில்லுக்கு இடம் வாங்கி கொடுக்குறவர், எம்பியாக இருக்கிற எம்பி சாதாரண எம்பி ஆகிட்டார். திமுக அண்ணா திமுக பணத்தை கொடுத்தா எம்பி, லஞ்சம் கொடுத்தா எம்பி. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறது தெரியாம ஓட்டு போட்டுறான் ரெட்டை இலைக்கு உதயசூரியனுக்கு. அப்போ இவ்வளவு கோடிகளை குவித்து வைத்திருக்கிற மகேந்திர செங்கோட்டையன் சம்பந்தி எப்படி குற்றவாளிகளுடைய பின்னணி தெரியாமல் குற்றவாளிகளை தங்க வச்சு அவர்கள் இப்போ பல வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறாங்க.
ம்.
இப்போ யோசிக்க நேரம் இல்லாமல் encounter செய்யப்பட்டார். இவர் எப்போ encounter செஞ்சிருந்தா ஒரு சண்முக வேலை காப்பாற்றிருக்கலாம்.
இல்ல புடிச்சு ஜெயிலையாவது போட்டிருக்கணும்ல
ஜெயிலில் போட்டால் பெயில வந்துடுவான். இந்த குற்றவாளிகளுக்கு ஒரே தீர்வு பல என்கவுண்டர்கள்.
ஐயா. இப்ப அரசியல்வாதி நினைச்சா அப்போ ஒரு போலீஸை கூட கொலை செய்ய முடியும்
நீங்க அரசியல்வாதி கொலை செய்யறது இல்லை, இந்த குற்றவாளிகள் செய்யலாம். குற்றவாளிகள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கான்? அரசியல்வாதி பாதுகாப்பு.
அரசியல்வாதியோட பாதுகாப்புல. ம்.
நீங்க பல குற்றவாளிகள் ஒளிஞ்சுக்கிற இடம் இது அரசியல். எல்லா கட்சியிலிருந்து குற்றவாளி இருக்கான்.
ம்.
சின்ன எது வாசன் கட்சியிலிருந்து கூட குற்றவாளி இருக்கான். 26 27 குற்றவாளிகள்ல அத்தனை பேர் அரசியல் பின்னணி உள்ளவர்கள் தான். அப்போ இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பது அரசியல், அரசியலை பாதுகாப்பது காவல்துறை. இந்த காவல்துறையே அப்பாவிகள், சண்முக வேலை போன்ற அப்பாவிகள் எல்லாம் பலியாக்கப்படுகிற பொழுது காவல்துறை வெகுண்டெழுந்து கொள்ள வேண்டும். காவல்துறை நீங்க முழித்து கொள்ள வேண்டும். இந்த குற்றவாளிகளை களையெடுத்தால் மட்டும்தான் பல கொலைகளுக்கு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. பல அப்பாவி பெண்கள், மூதாட்டிகள், எது நீங்க மூக்குத்திக்கு தோட்டுக்காக கொலை பண்றான்.
ஐயா, என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, இப்ப 2 குற்றவாளிகள் சரணடைஞ்சிருக்காங்க. அவங்க வாக்குமூலம் கொடுத்தால் இந்த கொலையில அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு தொடர்பு இருக்கிறது தெரிய வந்தா அவர் கைது செய்யப்படுவாரா?
இல்லை, இந்த குற்றவாளிகள் எந்த காலத்திலையும் மகேந்திரன் பேரை சொல்ல மாட்டான். ஏன்? உங்களை வெளியே நான் உங்களை பெயில் எடுப்பது என்னுடைய வேலை, உங்களை பாதுகாப்பது என்னுடைய வேலை, உங்களை குடும்பத்தை பாதுகாப்பது என்னுடைய வேலை. யார் சொல்லியிருப்பா?
மகேந்திரன்.
ஏதோ ஒரு ஆள் மூலம் போய் தகவல் சொல்லியிருப்பான். எல்லா அரசியல்வாதியும் தப்பிச்சுக்குவான், அப்பாவி குற்றவாளி மாட்டிக்குவான். அவனுக்கு ஜெயிலுங்கிறது ஒரு சாதாரண பெயில், அது ஒரு ரயில் பயணம் மாதிரி. எல்லா அரசியல்வாதியும் இங்கே தப்பிச்சுக்குவான். ஏன்னா அவங்ககிட்ட பொருளாதார பின்னணி இருக்கு. இவனுக்கு என்ன தேவை? 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு கொலை பண்ணுறான். கொலையாளிக்கு போய் சேர்றது 30,000 ரூபாய். 30,000 ரூபாய மாசம் பூரா சாராயத்தை குடிச்சா கதையை முடிச்சிருவான். அடுத்த கொலைக்கு தயாராகும் போது எங்கே பணம் வருமா? தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பெஷல் டீமை இதுக்கு ஒரு டீம் இருக்கு. கூலிப்படை ஒழிப்பு, இந்த ரவுடிகளை கண்காணிப்பதற்கு ஒரு டீம் இருக்கு. ஆனால் ரவுடி பூரா எங்கே ஒளிஞ்சுக்கிறான்? அரசியலில் ஒளிஞ்சுக்கிறான். அப்போ அவங்களுக்கு வேலை. இவர்கள் நீங்க வளருவதற்கு காரணமே அரசியல்வாதிகள் தான். இப்போ ஒரு குற்றவாளியை ஒரு போலீஸ் அதிகாரி நெருங்கிட்டாருன்னா அந்த போலீஸ் அதிகாரி எங்கிருந்து வரும்? மேலேருந்து ஓலை வரும், போன் வரும். ஏப்பா நம்ம ஆளு பார்த்துக்க, அடுத்து அமைச்சர், அடுத்து வட்ட செயலாளர்.
இதெல்லாம் நம்ம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம்.
அப்போ எப்படி குற்றம் ஒழியும்? அப்போ சண்முகவேல், பல சண்முகவேல்களை நாம் இழக்க வேண்டி வரும் என்பதுதான் வேதனை. அவங்க குடும்பத்துக்கு எந்த ஆறுதலும் சொல்ல முடியாது. வேதனையிலும் வேதனை.
ஐயா, இந்த திருப்பூர் வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.